Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வரங்களும் வளங்களும். இன்றைய தியான வசனம் தீத்து 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். வேத புரட்டனாயிருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. தியானம். பிதாவாகிய தேவன் தாமே தம்முடைய பிள்ளைகளுக்கு வரங்களையும் வளங்களையும் பகிர்ந்து கொடுக்கின்றார். அதற்கான காரணம் என்ன? பிதாவினுடைய சித்தம் இந்த பூமியிலே நிறைவேறும்படிக்கு வரங்களையும் வளங்களையும் பெறுபவர்கள் தங்கள் சொந்த வாழ்விலே பிதாவாகிய தேவனின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அவருடைய சித்தத்தை நிறைவேற்றாதவன் யாருடைய சித்தத்தை செய்கிறான்? தன் மாம்சமும் உலகமும் விரும்புவதையே செய்கிறான். அந்த உலகமும் மாம்சமும் தேவ சித்தத்திற்கு எதிராக செயல்படுகின்றவைகளாக இருந்தால் அவை எதற்கு அடிமையாக இருக்கின்றது? நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதென்றும் அறிந்திருக்கிறோம் என்று பரிசுத்த வேதாகமம் இந்த உலகத்தின் ஆளுகையை குறித்து தெளிவாக நமக்கு கற்றுத் தருகின்றது. தன் மாம்சம் விரும்புவதை செய்பவனிடத்திலே ஆவியின் கனி இருக்க முடியாது. அவர்களில் சிலர் தாங்கள் பெற்றவைகளை கர்த்தரின் நாமத்தை கூறிக்கொண்டு தகாத விதமாக பயன்படுத்துகின்றார்கள். ஆதலால் ஆண்டவராகிய இயேசு, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரமச் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்றார். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. இந்த உலகப் பொருட்களின் ஆசீர்வாதத்தையும் செல்வ செழிப்பையும் மையமாக வைத்து உபதேசம் செய்கின்றவர்களை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்று பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்றோம். அவர்களின் முடிவை நியாயம் தீர்ப்பது நம்முடைய வேலை அல்ல. நாமோ வேத புரட்டர்களை விட்டு விலகி சத்தியத்திலே நிலை நின்று தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோமாக. ஜெபம் செய்வோம். சகலமும் அறிந்த தேவனே, இந்த உலகத்தினால் உண்டான வஞ்சகமான உபதேசங்களில் நான் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, கற்றுக்கொண்டபடியே விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படிக்கு எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.